நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
நீலாம்பூருக்கு வணக்கங்கள். இங்கே உங்கள் முன் நமக்காக உங்களுக்காக பாராளுமன்றத்தில் ஒரு குரல், அழுத்தமான குரல் ஒன்று வேண்டும் என்று நான் நம்பி, இவர் சரியாக இருப்பார் என்று நான் நம்பியதால் உங்களுக்காக நான் அவரை பரிந்துரைக்கிறேன். டாக்டர் மகேந்திரன் அவர்கள் உங்களுடைய வேட்பாளர். இது உங்களுடைய சின்னம். இதை ஞாபகம் வச்சுங்க. மீண்டும் ஒரு முறை உங்கள் வேட்பாளர் யார் என்பதை நினைவுறுத்துகிறேன். இவர் பெயர் டாக்டர் மகேந்திரன். டார்ச் லைட் உங்கள் சின்னம். நீங்கள் இதையும் விட பன்மடங்காக கூடி ஓட்டுச்சாவடிக்கு போக வேண்டிய தேதி ஏப்ரல் பதினெட்டு. இதை மறந்துடாதீங்க. நாளை நமதே.
ஆட்சி செய்யும் நம் Makkal Needhi Maiam.